கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய அருமை சகோதரனும் 20ஆம் நூற்றாண்டின் தீர்க்கதரிசியுமான வில்லியம் மரியம் பிரன்ஹாம் அவர்களால் பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி 1965ஆம் வருஷம் பிரன்ஹாம் ஜெபக்கூடாரம், ஜெஃபர்சன் வேர்ல்ட், இந்தியானா, யுஎஸ்ஏவில் God's Chosen Place of Worship, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆராதனை ஸ்தலம் என்ற தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்ட செய்தியை இப்பொழுது நீங்கள் தமிழாக்கத்துடன் கேட்கப் போகிறீர்கள்.
Forbidden to strike Egypt's great intellectual people.
மரண தூதனானவன் எகிப்தின் மகா பெரிய கற்றறிந்த ஜனங்களை தாக்க தவிர்க்கப்படவில்லை.
It wasn't forbidden to strike its sacred lands,
அதன் புனித நிலங்களை தாக்க தவிர்க்கப்படவில்லை.
its great buildings, its pharaohs, or the priest of the land.
அதனுடைய பெரிய கட்டிடங்கள், அதனுடைய பார்வோன்கள் அல்லது அந்த தேசத்தின் ஆசாரியர்கள் முதலானவர்களை
The angel was not forbidden to strike.
தாக்காதபடி அந்த தூதன் தவிர்க்கப்படவில்லை.
He could strike any building, any place, anybody,
எந்த கட்டிடத்தையும் எந்த ஸ்தலத்தையும் எந்த நபரையும் அதனால் தாக்க முடியும்.
but it could not strike where the Lamb was.
ஆனால் ஆட்டுக்குட்டி எங்கே இருக்கின்றதோ அங்கே அதனால் தாக்க முடியாது.
Death cannot strike where this provided place of God is, and that is in the Lamb.
தேவனால் அருளப்பட்ட ஸ்தலம் எங்கே இருக்கின்றதோ அங்கே மரணத்தினால் தாக்க முடியவில்லை. அந்த ஸ்தலம் ஆட்டுக்குட்டியே.
Notice, not even was he forbidden to strike Israel or its Hebrew priest and or any of their denominations.
கவனிக்கவும், அது இஸ்ரவேலையோ அல்லது எபிரேய ஆசாரியர்களையோ அதனுடைய எந்த ஸ்தாபனத்தையோ தாக்க தவிர்க்கப்படவில்லை.
All must be in God's chosen, provided place or death strike.
தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அருளப்பட்ட ஸ்தலத்திற்குள் எல்லாரும் இருக்க வேண்டும். இல்லையேல் மரணம் தாக்கும்.
Church, wherever you are, what you belong to, makes me no difference.
சபையே, நீ என்னவா இருந்தாலும் சரி, நீ எதை சார்ந்திருந்தாலும் சரி, எனக்கு எவ்வித வித்தியாசமும் இல்லை.
But there's one thing you must know. You've got to be in Christ or you're dead.
ஆனால் நீங்கள் ஒரு காரியத்தை அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்க வேண்டும். இல்லையேல் நீங்கள் மரித்து போவீர்கள்.
You can't live outside of Him.
அவருக்கு புறம்பாக உங்களால் ஜீவனோடு இருக்க முடியாது.
Your church might be all right as a building. Your fellowship might be all right as man.
ஒரு கட்டிடம் என்ற முறையில் ஒரு கால் உங்கள் சபையானது சரியாயிருக்கலாம். ஒரு மனிதன் என்ற முறையில் உங்கள் ஐக்கியமானது சரியாயிருக்கலாம்.
But when you deny the body, the blood, the Word of Jesus Christ, you're dead the minute you do it.
ஆனால் நீங்கள் சரீரத்தை, இரத்தத்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையை மறுதலிக்கும் போது நீங்கள் அதை செய்கின்ற அந்த நிமிஷத்திலேயே மரித்து போனீர்கள்.
It's God's chosen place of worship.
அது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆராதனை ஸ்தலமாக இருக்கின்றது.
That's where His name is exactly.
அவருடைய நாமம் சரியாக அங்கேதான் இருக்கின்றது.
There's where he chose to put his name.
அவருடைய நாமத்தை தரிப்பிக்கும்படியாய் அந்த ஸ்தலத்தை தான் அவர் தெரிந்து கொண்டார்.
Not in the church, but in the Son, Jesus Christ.
ஒரு சபைக்குள் அல்ல, ஆனால் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தரிப்பித்தார்.
Notice, safety lied only in the place of his choosing, in his Lamb and in the name of the Lamb.
கவனியுங்கள், பாதுகாப்பு எங்கு இருக்கிறது என்றால் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஸ்தலத்தில் தான், அவருடைய ஆட்டுக்குட்டிக்குள், ஆட்டுக்குட்டியின் நாமத்துக்குள் மட்டும்தான் இருக்கிறது.
Notice, it was a male lamb. A he, not a her.
கவனியுங்கள், அது ஒரு ஆண் ஆட்டுக்குட்டி, அவன் ஒரு அவள் அல்ல,
Not a church, she, but his name, not her name.
அவளாகிய ஒரு சபை அல்ல, ஆனால் அவருடைய நாமம், அவளுடைய நாமம் அல்ல.
Where he was going to meet the people was not in her name, but in his name. Him, the Lamb.
அவர் எங்கே ஜனங்களை சந்திக்கப் போகிறார் என்பது அவளுடைய நாமத்தில் அல்ல, ஆனால் அவருடைய நாமத்தில், ஆட்டுக்குட்டியான அவருடைய நாமத்தில்.
Now we say the church, the great mighty church, she did this and she did that.
இப்பொழுது நாம் சொல்லலாம், சபை மகா பெரிய வல்லமை உள்ள சபை, அவள் இதை செய்தாள், அவள் அதை செய்தாள் என்று.
She's waved the storms. We picked up in population. We're great in numbers. We're a mighty church. She's a great thing.
அவள் புயலை எடை போட்டாள், நாம் ஜனக்கூட்டத்தில் மிஞ்சிவிட்டோம், எண்ணிக்கையில் நாம் பெரிதாயுள்ளோம், நாம் ஒரு வல்லமையான சபை, அவள் ஒரு பெரிய காரியம்.
But God never said anything about a she. He said him.
ஆனால் தேவன் அவள் என்பதை குறித்து ஒரு காரியம் சொல்லவில்லை, அவர் என்று குறித்து தான் சொல்லியிருக்கிறார்.
Him is the meeting place. The Lamb, not the church.
அவர் என்பது தான் சந்திக்கும் ஸ்தலம், ஆட்டுக்குட்டி, சபை அல்ல.
Not her name, but his name.
அவளுடைய நாமம் அல்ல, ஆனால் அவருடைய நாமத்தை தான்.
He didn't put her name anywhere. He put his name in him.
அவளுடைய நாமத்தை அவர் எங்கேயும் தரிப்பிக்கவில்லை, அவருடைய நாமத்தை தான் அவர் தரிப்பித்தார் அவருக்குள்.
That's why all we must do, or word or deed, we must do it all in the name of Jesus Christ.
அது நிமித்தமாக நாம் யாவரும் செய்ய வேண்டுவதெல்லாம், அல்லது வார்த்தையினாலோ அல்லது கிரியையினாலோ நாம் எதை செய்தாலும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால் செய்ய வேண்டும்.
If we pray, we got to pray in the name of Jesus.
ஜெபித்தால் இயேசுவின் நாமத்தினாலே நாம் அதை செய்ய வேண்டும்.
If we ask petition, we've got to ask in Jesus' name.
நாம் ஏதாவது வேண்டிக் கொண்டால் அதை இயேசுவின் நாமத்தினால் தான் கேட்டுக்கொள்ள வேண்டும்.
If we walk, we walk in Jesus' name.
நாம் நடந்தால் இயேசுவின் நாமத்தினால் தான் நாம் நடக்க வேண்டும்.
If we talk, we talk in Jesus' name.
நாம் பேசினால் இயேசுவின் நாமத்தினால் தான் பேச வேண்டும்.
If we baptize, we've got to baptize in the name of Jesus Christ.
நாம் ஞானஸ்நானம் கொடுத்தால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் தான் நாம் ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும்.
Where For all that we do in word or in deed, do it in the name of Jesus Christ.
ஏனென்றால் வார்த்தையினாலோ அல்லது கிரியினாலோ நாம் செய்கின்ற யாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செய்யுங்கள்.
A fellow said to me one time discussing that. He said, Brother Branham, my wife, I don't
ஒரு சமயம் ஒருவர் என்னிடத்தில் வந்து அதை குறித்து விவாதித்து பேசுகையில் சொன்னான், சகோதர பிரன்ஹாம், என்னுடைய மனைவி,
said her name is such and such. He's a minister. Maybe he's sitting here now.
அவள் பெயர் இதுதான், அவன் ஒரு ஊழியக்காரன், ஒரு கால் இங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம்.
And he said, my wife said she's got my name.
அவன் என்னிடத்தில் என்னுடைய மனைவி, அவள் என்னுடைய பெயரை தரித்துக் கொண்டாள்.
I'll just say Jones because it wasn't Jones.
நான் வெறுமனே ஜோன்ஸ் என்று சொல்லுகிறேன், ஏனென்றால் அவன் ஜோன்ஸ் அல்ல.
He said, now she don't have to get up in the morning and get the broom and say, now I sweep the floor in the name of Jones.
அவன் சொன்னான், அவள் அதிகாலையில் எழுந்திருந்து துடைப்பத்தை எடுத்துக்கொண்டு, நான் இப்பொழுது ஜோன்ஸின் நாமத்தினால் தரையை பெருக்கப் போகிறேன்,
And I wash the dishes in the name of Jones.
நான் ஜோன்ஸின் நாமத்தினால் பாத்திரங்களை கழுவுகிறேன்,
And I patch the clothes in the name of Jones.
நான் ஜோன்ஸின் நாமத்தினால் துணிகளுக்கு துண்டு போடுகிறேன் என்று சொல்ல வேண்டிய அவசியமில்லை.
He said, I don't think you have to call any name at all.
நீங்கள் எந்த நாமத்தையும் உச்சரிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அவன் சொன்னான்.
I said, I believe you do. That's right.
நான் அதற்கு நீர் அப்படித்தான் செய்கிறீர் என்று நான் நம்புகிறேன், அது சரி என்றேன்.
And he said, well, why? She don't have to say everything she does is in the name of Jones to begin with.
அவர் அதற்கு சரி, அவள் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, துவங்கும் போதே அவள் செய்கின்ற எல்லா காரியமும் ஜோன்ஸின் நாமத்தில் தான் செய்கிறாள் என்றான்.
I said, but you never walked down on the street and got her and say, come on, Jones.
நான் சொன்னேன், ஆனால் நீ ஒருபோதும் வீதியில் நடந்து போய் அவளை சந்தித்து ஜோன்ஸ் வா என்று அழைத்ததில்லை.
She had to become first by a ceremony. A marriage ceremony, Jones.
முதலாவதாக ஒரு கல்யாண வைபவத்தின் மூலமாக அவள் ஜோன்ஸாக ஆக வேண்டும்.
If you didn't, you're living in adultery.
அப்படி அவள் செய்யவில்லை என்றால் நீ விபசாரத்தில் ஜீவிக்கின்றாய் என்பதாகும்.
And if you're baptized any other way but in the name of Jesus Christ, it's an adultery baptism, which is not found in the Bible.
நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அல்லாமல் வேறு ஏதாவது விதமாக வேதத்தில் காணப்படாத விதமாக ஞானஸ்நானம் பெற்றிருப்பீர்களே ஆனால் அது ஒரு விபசார ஞானஸ்நானம்.
Then what you do in word and deed, do it all in the name of Jesus.
அப்படியானால் நீங்கள் வார்த்தையினாலோ அல்லது கிரியினாலோ எதை செய்தாலும் அதை இயேசுவின் நாமத்தினால் செய்யுங்கள்.
After that, what you do, but first you have to come in His name.
அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆனால் முதலாவதாக நீங்கள் அவருடைய நாமத்தில் தான் வர வேண்டும்.
There's many fine women in this building tonight, fine loyal women, but there's one Miss William Branham.
இன்றிரவு இக்கட்டிடத்தில் அநேக அருமையான பெண்மணிகள், நேர்த்தியான உண்மையுள்ள பெண்கள் இருக்கிறார்கள். ஆனால் அங்கே ஒரே ஒரு திருமதி வில்லியம் பிரன்ஹாம் தான் இருக்கிறாள்.
She's the one who goes home with me. She's the one that's my wife.
அவள் ஒருவள் தான் என்னோடு கூட வீட்டிற்கு போக போகிறவள். அவள் ஒருத்தி தான் என்னுடைய மனைவி.
There's fine people in the world, fine churches, but there's one Miss Jesus Christ.
And that's who he's coming for.
உலகத்தில் அருமையான ஜனங்கள், அருமையான சபைகள் இருக்கின்றன. ஆனால் அங்கே ஒரே ஒரு திருமதி இயேசு தான் இருக்கிறார். அவளுக்காகத்தான் அவர் வருகின்றார்.
That's where his name lays.
அங்கேதான் அவருடைய நாமம் தங்கி இருக்கின்றது.
That's where his worship is. Amen. In her and her alone. That is true.
அங்கேதான் அவருடைய ஆராதனை இருக்கின்றது. அவளுக்குள், அவளோடு மட்டும்தான். அது உண்மை.
Oh, yes, sir. We find that to be true.
ஓ ஆமையா, அது உண்மை என்று நாம் கண்டறிந்தோம்.
Now that's why all we do in word or deed, we do it in the name of Jesus Christ.
இப்பொழுது அது நிமித்தமாகத்தான் நாம் வாக்கினாலோ கிரியினாலோ எதை செய்தாலும் அதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செய்கிறோம்.
There is not another name given under heaven for salvation but the name of Jesus Christ.
வானத்தின் கீழே நாம் ரட்சிக்கப்படும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை.
Acts the second chapter says that, for be it known unto you, there's not another name given under heaven whereby a man must be saved. Only in the name of Jesus Christ.
அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் கூறுகின்றது, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று உங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவது.
Amen. I hope you get it.
ஆமென். நீங்கள் யாவரும் புரிந்து கொண்டீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
The name of Jesus Christ, every highest heaven is named Him.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மட்டுமே ஒவ்வொரு உயர்ந்த வானமும் அவர் பெயரில் சூடப்பட்டுள்ளது.
All the family in heaven is named Jesus, the Bible said.
பரலோகத்தில் உள்ள குடும்பத்திற்கும் நாமகாரணர் இயேசு என்று வேதம் கூறுகின்றது.
And all the family on earth is named Jesus.
பூமியில் உள்ள முழு குடும்பத்திற்கும் நாமகாரணர் இயேசு.
So that's God's chosen name and where He's put it.
ஆகவே அதுதான் தேவனுடைய தெரிந்து கொள்ளப்பட்ட ஸ்தலமும் அங்கேதான் அவர் அதை தரிப்பித்தார்.
That's His place of worship, is in Jesus Christ.
அதுதான் அவருடைய ஆராதனை ஸ்தலம். அதுதான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக.
Now, we know that to be so.
அது அப்படியாகத்தான் இருக்கிறது என்று நாம் அறிவோம்.
No other place to worship but in Him.
ஆராதிக்க அவருக்குள்ளே அல்லாமல் வேறொரு ஸ்தலம் இல்லை.
There's no another name under heaven given among man whereby they must be saved.
வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை.
His is God's name of redemption.
அவருடைய நாமமே தேவனுடைய மீட்பின் நாமமாயிருக்கிறது.
God has a name called Jehovah Jireh, Jehovah Rapha.
தேவனுக்கு ஏகோவா ஈரே, ஏகோவா ரப்பா என்று அழைக்கப்பட பெயர்கள் உண்டு.
Jehovah Jireh, the Lord forgives all thy sins.
Jehovah ஈரே, உன்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கின்ற கர்த்தர்.
Jehovah Rapha, the Lord heals all thy diseases.
Jehovah ரப்பா, உன்னுடைய வியாதிகள் எல்லாவற்றையும் சொஸ்தப்படுத்துகிற கர்த்தர் என்பதாகும்.
He had many titles, but he's got one name of redemption that belongs to the human race, and That is the name of Jesus.
அவருக்கு அநேக பட்ட பெயர்கள் உண்டு. ஆனால் மனுஷீக வர்க்கத்துக்கு சார்ந்ததான ஒரு மீட்பின் நாமம் அவருக்கு உண்டு. அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமமே.
That's his name he chose to put.
அதுதான் அவருடைய நாமம். அதைதான் அவர் தரிப்பிக்கும்படியாய் தெரிந்து கொண்டார்.
Where did he put it? He put it in Christ.
அவர் அதை எங்கே தரிப்பித்தார்? அவர் அதை கிறிஸ்துவுக்குள் வைத்தார்.
All other church names, creeds, titles is death to trust them.
மற்றெல்லா சபை பெயர்களும் கோட்பாடுகளும் பட்டங்களும் அவைகள் நம்புவதென்றால் அது மரணம்தான்.
You're trusting the Methodist Church to take you to heaven, you're lost.
உங்களை பரலோகம் கொண்டு செல்ல நீங்கள் மெத்தோடிஸ்ட் சபையை நம்பிக்கொண்டிருப்பீர்களானால் இழந்து போவீர்கள்.
If you're trusting the Pentecostals, the Pentecostal church to take you to heaven, you're lost.
Pentecost சபையை நம்புவீர்களேயானால், உங்களை பரலோகம் கொண்டு செல்ல நீங்கள் பெந்தேகோஸ்து சபையை நம்புவீர்களேயானால் இழந்து போவீர்கள்.
In the Baptist, Lutheran, Presbyterian, Catholic, any other church,
அல்லது பாப்டிஸ்ட், லூத்தரன், பிரஸ்பிடேரியன், கத்தோலிக் அல்லது எந்த சபையும் நம்புவீர்களேயானால்,
you're trusting their name or their title or their creed, you are lost
அவர்களுடைய பெயரிலோ அல்லது அவருடைய பட்ட பெயரையோ அல்லது அவருடைய கோட்பாடுகளை நம்புவீர்களேயானால் நீங்கள் இழந்து போவீர்கள்.
because you can't even worship until first you come into the place of worship. Amen.
ஏனென்றால் அந்த ஆராதனத்திற்குள்ளாக முதலாவதாக நீங்கள் வராமல் உங்களால் ஆராதிக்க முடியாது. ஆமேன்.
That's the only place God meets the worshiper, is a place He chose to put His name.
அவருடைய நாமத்தை தரிப்பிக்கும்படியாய் அவர் தெரிந்து கொண்டது அந்த ஸ்தலம். அந்த ஒரே ஸ்தலத்தில் தான் அவரை தொழுது கொள்கிறதை அவர் சந்திக்கிறார்.
All others, you trust in them, you'll die.
மற்ற எல்லாவற்றிலும் நீங்கள் நம்பிக்கை வைப்பீர்களானால் நீங்கள் மரித்து போவீர்கள்.
He also, another shadow of Jesus here, I've got marked down the scripture.
இயேசு கிறிஸ்துவினுடைய இன்னொரு நிழல் இங்கே இருக்கிறது. அதற்கான வேத வாக்கியங்களை நான் குறித்து வைத்திருக்கிறேன்.
Also, he foreshadowed here, he must be without a blemish.
அவர் எங்கே முன்னிழலாய் இருக்கிறாய்? அவர் பழுதற்றவராய் இருக்க வேண்டும்.
The place he puts his name, this lamb must be without a blemish.
அவர் தம்முடைய பெயரை சூட்டுகின்ற ஸ்தலம் அந்த ஆட்டுக்குட்டியானது பழுதற்றதாக இருக்க வேண்டும்.
Now, what denomination or system can you pin this to?
இப்பொழுது எந்த ஸ்தாபனத்திற்கு அல்லது எந்த ஒழுங்குமுறைக்கு இதை பொருத்தமாக குறிப்பிட முடியும்?
What church?
எந்த சபையை நீங்கள் குறிப்பிட முடியும்?
Catholic, Protestant, Jewish, whatever it is. What system, denomination can you pin that to without a blemish on it?
கத்தோலிக்கா, புராட்டஸ்டன்டா, யூத மார்க்கமா, அது என்னவா இருந்தாலும் சரி, எந்த அமைப்பு, ஸ்தாபனம் எதன் மேல் ஒரு பழுதும் இல்லை என்று உங்களால் குறிப்பிட முடியும்?
It's all rejected and refused.
அவைகளெல்லாம் தள்ளப்பட்டதும் ஏற்றுக்கொள்ள மறுத்ததுமாயிருக்கிறது.
But there is a place Hallelujah!
ஆனால் ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அல்லேலூயா.
That place is in Jesus Christ.
அந்த தலமானது இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கின்றது.
There's not a blemish on Him.
அவர் மீதில் ஒரு பழுதும் கிடையாது.
There was no fault in Him.
அவருக்குள் ஒரு தவறும் கிடையாது.
You cannot pin this.
இதை அவர் மீதில் சுமத்த முடியாது.
All these people try to do so, say their church is without fault and all this.
இப்படியெல்லாம் செய்ய முயற்சிக்கின்ற எல்லா ஜனங்களும் அவர்களுடைய சபையானது பழுதற்றதாக இருக்கிறது, இன்னும் மற்றெல்லாமும் உண்டு என்று கூறுகிறார்கள்.
It's filthy word breakers, lovers, half dead Laodicean creed, but it is not the truth.
அது அசுத்தமான வார்த்தையை மீறுகிறவர்களும் உலக நேசமுள்ளவர்களும் பாதி மரித்தவர்களும் லவோதிக்கேயரும் அசுசியான கோட்பாடுமாய் இருக்கிறது. ஆனால் அது சத்தியம் அல்ல.
But even Pilate himself, his enemy, said, I can find no fault in him. His own enemy testified there was no fault in him.
ஆனால் அவருடைய எதிராளியான பிலாத்தும் கூட அவரிடத்தில் நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை என்று தான் சொன்னான். அவருடைய சொந்த எதிரியும் கூட அவரிடத்தில் ஒரு குற்றத்தை நான் காணவில்லை என்று சொன்னான்.
You can't pin any sin on him.
அவர் மீது நீங்கள் எந்த ஒரு பாவத்தையும் சுமத்த முடியாது.
He said to the priest of his days, which one of you can accuse me of sin?
அவருடைய நாட்களில் இருந்த ஆசாரியரிடத்தில் அவர், என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்?
Who can show me that I'm a sinner?
நான் ஒரு பாவி என்று உங்களில் யாரால் என்னை சுட்டி காட்ட முடியும் என்று சொன்னார்.
Tell me one church that can say they never did do anything wrong.
நாங்கள் ஒரு குற்றத்தையும் செய்யவில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சபையை எனக்கு சுட்டி காட்டுங்கள்.
Frankly, there's not a one of them hardly but what's murdered and done everything there is on the calendar to do hardly.
வெளிப்படையாக சொன்னால் கொலை செய்யப்பட்டதையும் செய்யக்கூடாத காரியங்களை செய்ததாக அட்டவணையில் எழுதப்பட்டிருக்கின்ற எல்லா காரியங்களையும் செய்ததை தவிர வேறு ஒன்றையும் அவர்களுக்குள் நீங்கள் சுட்டிக்காட்ட முடியாது.
Then still call himself, so it's not God's meeting place of worship in any creed or denomination.
அப்படி இருந்தும் அவர்களை சபைகள் என்று அடித்துக் கொள்கிறார்கள். எந்த கோட்பாட்டிலும் அல்லது ஸ்தாபனத்திலும் தேவன் சந்திக்கின்றதான ஆராதனை ஸ்தலமாய் இருக்கவே முடியாது.